அவசர அவசரமாக இடித்து தள்ளப்பட்ட சமயபுரம் மாரியம்மன் கோவில் நுழைவு வாயில். குவிக்கப்பட்ட காவல்துறையினர். பன்னிரண்டு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து நிறுத்தம். சக்தி ஸ்தலங்களில் பிரசித்தி பெற்றதும் முதன்மையானதுமான சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் ஆடி மாதம் உள்ளிட்ட முக்கிய நாட்களில் லட்சக்கணக்கானோரும் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தும் மொட்டை அடிப்பது, காது குத்துவது, திருமணம் செய்வது என அந்த திருத்தலத்தில் குவிந்து வருவது நாடறிந்த செய்தி. இந்த நிலையில் அதிகாலை இரண்டு மணி அளவில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் அந்த வழியாக நெல் மூட்டைகளை ஏற்றி கொண்டு வந்த கனரக லாரி சமயபுரம் மாரியம்மன் கோவில் நுழைவாயில் மீது மோதிவிட்டது. இதனால் நுழைவாயிலின் இடதுபுறம் தூண் சேதமடைந்து எப்போது வேண்டுமானாலும் அது விழுந்து விடலாம் என்ற நிலையில் அபாயகரமாக இருக்க அந்த பகுதியில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். அந்த கோவில் நுழைவாயில் கடந்த நாற்பது வருடங்களுக்கு முன்பு ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த கோபால செட்டியார் என்பவரால் கட்டப்பட்டிருந்திருக்கிறது. அதனை அறநிலையத்துறையினர் பராமரித்து வந்த நிலையில் இடிந்து விழும் தருவாயில் இருந்த அந்த நுழைவாயிலை கோவில் நிர்வாகத்தினர் அதனை இடித்து அகற்ற முடிவு செய்தனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் உத்தரவின் பேரில் முப்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் அவ்விடத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில் கோவில் நிர்வாகத்தினர் ஏற்பாட்டின் பேரில் அந்த நுழைவாயில் இடித்து அகற்றப்பட்டது. அதனால் அங்குள்ள கடைகளுக்கு சேதாரம் ஏற்படாத வண்ணம் மின்சார கேபிள் வயர்களை அப்புறப்படுத்தி அந்த தூண்களின் மீது பொருத்தப்பட்டிருந்த மூன்று சிலைகள், பூதம் பொம்மைகள் கீழே இறக்கப்பட்டு அதன் பின்பு அந்த நுழைவாயில் இடித்து அகற்றப்பட்டது. தொடர்ந்து புதிதாக நுழைவாயில் கட்டப்படும் என்றும் அதற்காக இருபது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் கோவில் நிர்வாகத்தினர் தகவலை வெளியிட்டிருக்கும் நிலையில் நுழைவாயில் சேதமடைந்த சம்பவம் பக்தர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.